கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
கெஹல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த உள்ளிட்ட பாதாள உலக கும்பல் சிறைச்சாலை பேருந்தை குறிவைத்து கிளேமோ குண்டு தாக்குதல் நடத்தி பாதாள உலக தலைவர் ஹரக் கட்டாவை கொல்ல திட்டமிட்டிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த பாதாள உலக ஆயுதங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கமாண்டோ சலிந்த என்ற இராணுவ லெப்டினன்ட் கேர்னலின் விசாரணையின் போது குறித்த விடயம் தெரிய வந்தது. சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னலின் விசாரணையின் போது கமாண்டோ சலிந்த பல சந்தர்ப்பங்களில் தன்னை தொலைபேசியில் அழைத்து 2 கிளேமோர் குண்டுகளை கோரியுள்ளதாக கூறியுள்ளார். இருப்பினும் சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னல் கமாண்டோ சலிந்தவிடம் 2 கிளேமோர் குண்டுகளை கொடுத்திருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்தால் அடுத்த தாக்குதல் திட்டமாக கெஹல் பத்தர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த இந்த கிளேமோர் குண்டு தாக்குதலை நடத்த தயாராகி வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹரக்கட்டாவை ஏற்றிச் சென்ற சிறைச்சாலை பேருந்து புதுக்கடை நீதிமன்றத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது நீதிமன்றத்திற்கு அருகிலுள்ள வீதியில் ஒரு மோட்டார் சைக்கிளில் கிளேமோர் குண்டை மறைத்து ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி வெடிக்க செய்வதே பாதாள உலக கும்பலின் திட்டமாக இருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்த பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டதால் ஒரு பெரிய பேரழிவு தவிர்க்கப்பட்டதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு புகைப்பட கருவியில் துப்பாக்கியை பொருத்தி அதை செயல்படுத்துவதன் மூலம் ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம் முன்பே தெரிய வந்தது. மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்டதுடன் தாக்குதலில் பயன்படுத்த தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியும் முன்னர் கைப்பற்றப்பட்டிருந்தன. இதன்படி பத்மே மற்றும் பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டவுடன் ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்கான திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கமாண்டோ சலிந்தவுக்கு ஆயுதங்களை விற்றதாக கூறப்படும் லெப்டினன்ட் கர்னல் பேலியகொட குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டு தற்போது குற்றப்புலனாய்வு துறையில் விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.